ரெண்டு பேருக்கும் நல்ல நல்ல
இந்த ஹெல்மெட் வச்சுக்கோங்க.
இதுல நிக்கிறோம். சரியான காத்தா இருக்கு. இங்க இதெல்லாம் வடிவா இருக்குல்ல, இதுகளை பத்தி கதை. இது ரெண்டு பக்கமும் தேமா போயிருக்கிறதல்ல முந்தி. இந்த பாரு, இந்த தேமா மரம் இருக்குல்ல, அது பூத்து நிக்கும். ஆ அது எவ்வளவு பூத்து நிக்கிறது. நான் இந்த ஒரு மாலை கட்டுறதுக்கு பிடிங்கிட்டு வந்தேன். இந்த சைட்டுகள்ல நிக்கிறதெல்லாம் தேமா. முதலாவது கனாம்பிய குளம் தான் வரும், அதுக்கு பிறகுதான் இரணைமடு வரும். நாங்க அன்னைக்கு போனாங்க, தண்ணி ஒன்றுமே இல்ல. ஓ ஆனா நாங்க போயிட்டு வந்த அடுத்த நாளே எல்லாம் மிதண்டி விட்டுட்டினா திறந்து விட்டுட்டாங்க. கனாம்பிய குளம் பார்த்துட்டு போவோமா? இது சிஎஸ்டி ஃபார்ம். அது அவள் என்னன்னு கேக்குறாள், அவளுக்கே தெரியாது. அவளுக்கு தெரியாது, அவளுக்கு தெரிஞ்சா தானே சொல்ல. இது சர்ச், வேத கோயில், வேத கோயில் தான் சர்ச், தேவாலயம்.
வேத கோயில். ஃப்ரெண்ட் பிள்ளை இங்க தான் பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு கவி, அந்த ஆயுதங்கள் எல்லாம் அப்படி அந்த துவக்குகள் மாதிரி அந்த.
ஓ, நான் அப்பா பார்த்து நம்ம சுடுறதெல்லாம் இருக்கு.
ஓ
நான் பார்த்து இதால சுடுறது, இந்த இது இது சுடுறது ஆமி ஆமி இந்த இதுலதான் குண்டு போட்டு சுடுறது.
உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஜாலிக்கு தெரியல பாத்தியா? நல்லா இருக்கு தானே இந்த இடமெல்லாம். ம் எப்படி டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தியா? அங்க வெளியில இருந்து பார்க்கும்போது தெரியாது உள்ளுக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கான்னு, உள்ள வந்து பார்த்தாதான் தெரியும்.
எனக்கு இங்க ஒரு பூங்கா இருந்தது.
ம்
அதுக்குது
இப்போ பைக் நிப்பாட்டுவோம்.
கடையில்
இந்த காசு இருக்கா?
ஓ உங்களோட காசு இருக்குன்னு தானே.
சொல்லுங்க, எனக்கு தெரியாது. தண்ணி பாயலையா?
நாங்க வர நேரம் மட்டும் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. காசு இருக்கும் அம்மா.
அப்ப இவள் iranaimadukulam பார்க்க வரையில
ஜாலி நேரம் இழுத்தி எடு, இல்லாட்டி போனதான்.
நடுத்து கொண்டு தானே வருது, இப்படி தானே வருது.
எப்படி
இந்த இருக்கு.
எங்க செல்லமணி?
பைக்கை கொண்டு வந்திருக்கலாமோ?
ஆ
இந்த இருக்கு.
வான் பாயுதுதான். வந்துட்டோம். என்னடி ஜாலி எங்க பாரு, நேற்று எல்லாம் ஃபுல்லா திறந்து விட்டுருக்கண்டாங்க. ஓ மடி. ம் போட்டோ எடுக்க போறீங்களா?
அது போன வருஷம்
ஆ ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இரணைமடு குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பின்னுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வான் கதவுகள் எல்லாம் திறந்து விட்டாச்சு. எல்லா கதவுமே திறந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். இது குளம் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோல பார்க்கலாம். எல்லா கதவும் திறந்து விட்டுருக்கு. என்னடி இல்ல அங்கால திறந்திருக்கோம்.
வந்து அங்க போய் பாக்குறேன்.
ம்
ஆமாங்க, அங்கதான் நல்ல இடம். மேல போய் பாக்குறேன். இப்படி தண்ணி மட்டும் இல்ல இந்த மாதிரி போய் பாப்போமே.
ஓ அங்க போய் பாப்போமா அந்த பண்டடியில?
அங்க அங்க
எங்க செல்லம் கேக்குறீங்க?
அந்த
அந்த உச்சிக்கு இப்ப விட மாட்டேன் தெரியாதா?
ஆ ஏதோ தள்ளி விடுறோம்.
அது வான்கதவு, அது வான்கதவு திறக்காத நேரம் தான் முடிவினம். எவ்வளவு பேர் வந்திருக்குதுகள் என்ன பகல்? நாங்க வந்திருக்கிறதே ஒரு பத்து பத்தரைக்கு. ஆனா அப்ப எவ்வளவு பேர் வந்திருக்கணும்?
அப்ப பின்னேரம் இதுக்கு மேலால பாயுமா?
ஆ எதுக்கு மேலால? இதுக்கு மேலால என்னண்டா இப்ப நான் பாயிறது? அதான் வான்கதவு திறந்து விட்டுருக்கு பாயக்கூடாண்டு.
அங்க போய் பார்க்கலாமா?
இவே ரெண்டு பேரும் இரணைமடு குளம் பார்க்க தான் என்னோட வந்தது. ஆனா இங்க வந்து எப்ப பார்த்தாலும் சாப்பாட்டு கதையே கதைச்சு கொண்டு இருக்காளுகள்.
மஞ்சள் அங்க எப்படி இருக்குது?
என்னன்னுதான் தெரியல. சைட்டா போம்.
அங்க போய் பார்க்கலாமா? கீழே இறங்கி படி இருக்கு.
ஆ அதடி கடை போடுறீ நம்மடி.
எது
அதுதான்
ஆ போ. அதுக்கு தள்ளி
இதுல நிக்கிறோம். சரியான காத்தா இருக்கு. என்னடா ஜாலி நிக்கவே இல்லாம இருக்கு. அங்கால அங்கால பக்கம் போமா, சரியான காத்தா இருக்குடி. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூறாவளி காத்துன்றது எங்கட மூஞ்சில பார்க்க தெரியுது.
ரெண்டு போட்டுருக்கேன்.
ஓ, நீங்க வாங்குறீங்களா போய் ஐஸ்கிரீம்?
நான் பொட்டாங்க பாருங்க. இங்க பயந்த கையில
பாத்தியா, ஐஸ்கிரீம் வாங்கணும், மாங்காய் எல்லாம் விற்கணும். இவே மாங்காய் கண்டியாக முதல்ல நிக்கிற வெனடி.
மாங்காய் சாப்பிட மாட்டீங்க யாராச்சும்?
இவ ஒரு காசை கொண்டு வந்துட்டு வா பாருங்க, வாடு இருக்கு. ஜாலியாக்காவோட போய் வாங்குங்க, கோன் வாங்கி தருவா. இவ்வளவு ரெண்டு பேரும் இப்ப கோன் வாங்குறதுக்காக நிக்கிற ஆளுகள்.
இந்த ஹெல்மெட் வச்சுக்கோங்க.
ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு நாங்க முக்காவாசி வந்தது ஐஸ்கிரீம் வாங்கி
கவி வந்தது அதுக்காக தான். வீடு அப்ப முந்நூறு எவ்வளவு கவி தந்தவே உங்களோட உங்களோட அப்பா?
முந்நூறு ரூபா.
நூறு நூறு நூறு.
முந்நூறு ரூபா கொடுத்துருக்கேன். அவள் வந்து முந்நூறு ரூபாய்க்கும் வந்த உடனே ஐஸ்கிரீம் வாங்கித்தான்னு தான் சொல்லி கொண்டுண்டவள். இப்ப அதே மாதிரி கடைசியா வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டாள். இப்ப ஐஸ்கிரீம் வாங்க வந்துட்டு பாத்தி, அவள் ஐஸ்கிரீம் வாங்க வந்துட்டு உடனே என்ன சொன்னவள், மாங்காய் வாங்கிட்டாண்டு.
காத்துக்குள்ள ஐஸ்கிரீம் உருவு.
அதுதான் ரெண்டு மனசுன்றது. இப்ப அவள் அப்பா கொடுத்த நூறு ரூபா காசு முடிஞ்சுது. இன்னும் இருநூறு ரூபா இருக்கு அவள் அப்பா கொடுத்ததுல.
அது மாங்காய்
இங்க பாத்தீங்கன்னா கடையல் போடுறதுக்கான அந்த சோழன் கடை, மாங்காய் கடையல் எல்லாம் போடுறதுக்கான வேலைகள் நடக்குது. ஏனெண்டா வான் கதவுகள் திறந்துட்டா இங்க நிறைய ஆட்கள் வருவினம். அப்ப பிசினஸும் நல்லா போகும்ன்றபடியா செய்து கொண்டு இருக்கணும்.
இந்தா
இங்க கடையெல்லாம் வச்சிருக்கணும். நீ போய் மாங்காய் வாங்கிட்டு வா. இந்த அம்மா முன்னுக்கு முன்னுக்கு இருக்கிற அம்மா மாட்ட வாங்க.
மாங்காய் தாங்க. பூ போட்டு வாங்க தாங்க. கையை விடுங்கப்பா, கையை விடுங்க.
இப்ப என்ன பிரச்சனைண்டா, மழை துமிக்க வலிக்கிடுது. நாங்க ரெயின் கோட் கூட எல்லாம் பைக்குகளை வச்சுட்டு வந்துட்டோம். அப்ப நாங்க ஓடி போய் கொண்டிருக்கிறோம், எடுத்து போடுவோம்ட்டு. அவளை பாத்தீங்கன்னா அவள் ஓடியே போறாள். இவள் இவளுக்கு நடக்க தெரியாதுங்கிற தங்கச்சிக்கு. என்ன என்னது
மாங்காய் எங்களை விட்டு வாங்க, உங்களை விட்டு வாங்க.
இவளுகள் ரெண்டு பேரும் சாப்பிட தான் வந்தவளுகள்.
நாங்க அங்க நிக்கிறோம்டா. இரண்டாம் இங்கால சைட்ல வந்து மீன் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்காங்க. ஆனா பாப்பா வந்து நாங்க
நிறைய பேர் வாங்குறதுக்கும் வந்து கொண்டிருக்கணும் என்னடி.
நிறைய பேர் வாங்குறதுக்கும் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களை மாதிரியானாக்கள் வீடியோ எடுக்க வந்து கொண்டிருக்கிறோம்.
பாத்தியா இந்த பண்டுலையும் சரியான மாதிரி மீன் பிடிக்க. இதுலயும் ஜனம் தான் மீன் பிடிக்க நிக்குது.
கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் பிடிங்கிட்டாங்களே.
கொண்டுதான் வாழணும்.
மோட்டர் சைக்கிள் நவநாட்டு பொம்மை.
இந்த இடம் ஃபுல்லா மீன் தான் பிடிக்கணும் என்னடி எல்லாருமே. இங்க
உள்ள வழியா
அதுல பாம்பு வந்து
ஏண்டா இந்த கழுதை எழுவல் போக பயத்துல ஓடிட்டு அந்த கழுதைகள். இப்ப இவே வந்து இரணைமடுல மாங்காய் வாங்கினவே அங்க வச்சு நான் கொடுக்கல. ஆக்களுக்கு முன்னால சாப்பிடணும் சாப்பிடணும்ட்டு நாங்க வீடியோ எடுக்கிறதால இருந்ததால கொடுக்கல. அப்ப இந்த ரோட்ல திருவையார் ரோடுன்னு அதால வந்து கொண்டிருக்கோம். அப்ப ரெண்டும் நின்று சாப்பிட்டு கொண்டிருக்கு. இந்த மாங்காய் வாங்குறதுக்காக தான் கவிந்தனி வந்தது அங்க இருந்து. என்ன கவி பாத்தீங்கன்னா நாங்க ரோட்ல நின்று மூணு பேருமே மாங்காய் சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
ஒரு பக்கம் மழை சாலையா தூரி கொண்டிருக்கு, நாங்க மாங்காய் சாப்பிடுறோம்.
அதான் ரெயின் கோட் எல்லாம் போட்டு நிக்கிறோம். ஆனாலும் மழை பெஞ்சாலும் நாங்க மாங்காய் சாப்பிடுவோம். என்ன ஜாலி இருக்குது.
ம்
இந்த ஒரு மாங்காய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அவள் தான் சாப்பிடுறான்.
உங்களுக்கு தெரியலையே.
சின்ன துணி தானே தந்தனி.
தாடி எனக்கு ஒரு களி.
இப்ப மாங்காய் சண்டை வந்துடும் பாருங்க ரெண்டு பேருக்கும். நல்ல காலம் நல்ல காலம் துடைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சாங்க. இவையோட அம்மா வந்து பைக்குக்குள்ள தலாணி உரை கொண்டு வச்சிருந்தவா. அப்ப தண்ணியும் இல்ல ரோட்ல. நல்லா இருக்கா கவி? எப்படி இருக்கு மாங்காய்? இது ரெண்டு பேரும் மாங்காய்க்கு சண்டை பிடிக்குதுகள். ஓகே, மாங்காய் சாப்பிட்டு நாங்க வீட்டை போறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நீங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய் கவிந்தினி, பாய் பாட்டுங்க. ம்.